அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதர்களுமே திதியை பிடித்தால் விதியை மாட்டலாம் என்று சொல்லி ஒரு ரகசியம் இருக்கிறது. உங்களை கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்கணும். கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு விஷயம் அது எல்லாருக்கும் தெரியாது, எந்த ரூபத்தில் வந்து தெரியாது. இப்ப எல்லா மனிதனுமே அட் பிரசன்ட் ஸ்டேஜை வச்சு தான் நம்ம வந்து வாழ்க்கையை பார்த்துட்டோம். உங்க வர்க்கத்துல யாருக்காவது குழந்தை இல்லையா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியாது, எங்க அப்பா கூட பிறந்தவங்க, எங்க தாத்தா, இதோட முடிச்சுக்கிட்டாங்க. முன்னோர்களை பற்றிய உங்களுடைய டிஎன்ஏ பத்தி நீங்க தெரியணும். அப்ப எல்லா மனிதனுக்குமே இது தெரியாமலே வந்து என்ன சொன்னா, நாம் நமது, நம் நாம் நமது, அதான் என்ன சொன்னா நாம் நமது, நம்ம அப்பா அம்மா, இதோட முடிச்சுக்கிட்டோம். உங்க தாத்தா பாட்டி, உங்களுடைய பாட்டன் பாட் பாட்டி, பாட்டன் பாட்டி, அதாவது வந்து அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, அதுக்கடுத்து பாட்டனார் பாட்டியம்மா, முப்பாட்டனார் முப்பாட்டி, இத்தனை பேர் சேர்ந்த கலவைதான் நீங்கள். இத்தனை பேர் சேர்ந்த கலவைதான். அப்ப ஒவ்வொருத்தருடைய குரோம்சோம்கள் பூரா நம்ம உடம்புல இருக்குது. ஏதோ ஒரு தாக்கத்தில் வந்து நாம் வந்து அடிபட்டு கொண்டே இருக்கிறோம், நமக்கு வந்து பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் அங்கே ஏதோ ஒரு விதத்தில் வந்து நம்ம டேமேஜ் அப்படிங்கிறது ஒரு எதை வச்சு கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். அப்ப தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லி வரும்போது அதுக்கு ஒரு ரகசியமான விதி உண்டு. அது முன்னோர்கள் சொல்லி வச்சதுதான். அந்த திதிகள் எப்படி பார்த்தாலும் வளர்பிறையில போய் பிறந்தாலும் தேய்பிறையில பிறந்தாலும் திதி கட்டங்கள் என்னைக்குமே மாற போறது கிடையாது. திதியோடைய கட்டங்கள் எது மா எந்த இருட்டானது அப்படிங்கிறது மாறுமா அப்படின்னா மாறவே மாறாது. அப்ப மாறவே மாறாது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. வளர்பிறையில போய் பிறந்தாலும் உங்களுடைய எந்த கட்டம் பாதிக்க போகுது? இப்ப இவங்க பிரிச்சு வச்சாங்க. எப்படி வச்சாங்கன்னா, வளர்பிறையில் போய் பிறந்தால் முதல்ல வருகின்ற கட்டம் வந்து பாதிக்கும், தேய்பிறையில் போய் பிறந்தால் ரெண்டாவது வருகின்ற கட்டம் பாதிக்கும் அப்படின்னு இவங்க வச்சுக்கிட்டாங்க. அப்படின்னா ரெண்டுமே பாதிக்கத்தான் செய்யுது, ரெண்டுமே பாதிக்கத்தான் செய்யுது. அந்த வகையில் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் பாதிப்படைந்து வந்து உங்களுக்கு தெரியாமலே உங்களை வந்து வதப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒன்றை நீங்கள் இன்றைக்கு தெரிந்து கொள்ளுங்கள். எப்பயுமே நீங்க பிறந்த திதியிலிருந்து ஏழாவது திதி எடுங்க. நீங்க பிறந்த திதியிலிருந்து ஏழாவது திதி. இப்போ ஒருத்தர் பிரதமை திதியில் பிறந்திருக்கிறார். ஆனா பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி சப்தமி இந்த ஏழாவது திதிக்கு உண்டான திதி சூனிய கட்டத்தை பாருங்க. அதுல வந்து உங்களுக்கு பாதகம் இருக்கும், உறுதியாக பாதகம் இருக்கும். அதுல எந்த வித மாற்றமே கிடையாது. இது என்னையா கணக்குன்னா இது ஒரு கணக்கு இருக்கு. இது முன்னோர்கள் சொல்லி வச்ச கணக்கு தான். நம்ம யாருமே உரிமை கொண்டாடுவதற்கு நமக்கு தகுதியும் இல்லை, அதை சொல்லவும் கூடாது. அப்ப நாம் பிறந்த திதியிலிருந்து ஏழாவது திதி. இப்ப ஒருத்தர் தசமி திதியில போய் பிறந்திருப்பாரு. அப்ப தசமியை ஒன்னா வச்சு தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி, பிரதமை, அவருடைய ஏழாவது திதி. இந்த ஏழாவது திதி பிரதமையாக வந்து அது துலாமும் மகரமும் பாதிக்கப்படும். இது காலபுருஷனுக்கு ஏழு பத்து குடையவன். அப்ப காலபுருஷனுடைய ஏழு பத்து குடையவன் அப்படின்னு சொல்லி வரும்போது இவருடைய லக்கணத்திற்கு இது என்ன ஆதிபத்தியம்னு பார்க்கணும். கண்டிப்பாக இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுல பாதிக்கப்பட்டே இருப்பார், உறுதியா பாதிக்கப்பட்டே இருப்பார். அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. ஒண்ணு காலபுருஷ தத்துவத்திற்கு ஏதாவது ஒண்ணுல பாதிக்கப்பட்டிருப்பார், இவருடைய தன்னுடைய லக்கணத்திற்கு இது என்ன ஆதிபத்தியமாக வருகிறதோ அதுல பாதிக்கப்பட்டிருப்பார். இப்படி இந்த கணக்கு வந்து இன்று வரை ஒர்க் ஆகுது, நாளையும் ஒர்க் ஆகும், நாளை நின்னும் ஒர்க் ஆகும். அப்ப எல்லா மனிதனுமே வந்து என்ன சொன்னா, நாம வந்து இறைவனுடைய பிடியில் வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து பயங்கரமான ஒரு பிடியில தான் உட்கார்ந்துருக்கோம். அப்ப இதற்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பா சொல்லுவேன். ஏன்னா இன்றைய பிரசன்ட் ஸ்டேஜில் இருக்கிறத எப்படியாச்சும் சமாளிச்சிருந்தோம். போன வெறுப்பு கர்மாவுடைய லட்சணம் தான் இது. நம்ம பிறந்திருக்கிற இப்ப திதியில வந்து என்ன சொல்றது, இப்ப ஒவ்வொருத்தரும் பிறந்திருக்கிற திதியில என்ன பெரிய போராட்டம் கண்டிருப்பீங்க அப்படின்னா பெரிய போராட்டம் இருக்காது. நீங்க அதை வச்சு போட்டு உருட்டி தள்ளி அப்படியாக்கும் இப்படியாக்கும் அங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. பட் என்ன சொல்றான்னா, இந்த உங்க பிறந்த திதியிலிருந்து ஏழாவது திதி எண்ணிக்கிடுங்க, வரிசையா அப்படியே எண்ணணும். அப்ப அது அது என்ன ஆதிபத்தியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடணும். அப்ப எல்லா மனிதனுக்குமே இது பொருந்துமான்னா நூறு பெர்சன்ட் பொருந்தும்.
இப்போ ஒருத்தர் தசமி திதியில போய் பிறந்தாருன்னா அவர் பிரம பிரதமை திதியால் பாதிக்கப்படுகிறார், ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அப்ப அந்த பிரதமை திதியால் அவர் பாதிக்கப்படுகிறார். அந்த பிரதமை திதிக்கு உண்டான கட்டங்கள் ஒன்று, அவருடைய காலபுருஷ தத்துவத்துக்கு ஏழு பத்தாக வருகிறது. அவருடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் என்று பாருங்கள். இந்த நாளுக்குள்ள ஒரு அடி வாங்கிக்கிட்டே இருப்பார், அது காலம் ஃபுல்லா வாங்குவார். இதுல மாற்றம்லாம் கிடையாது. அப்படித்தான் நீங்க கணக்கெடுக்கணும். ஒருத்தர் பஞ்சமி திதியில போய் பிறக்காங்கன்னு வைங்களேன், பஞ்சமியை ஒன்னா பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி. இந்த ஏகாதசிக்குண்டான பிரச்சனை, ஏகாதசிக்குண்டான திதி தோஷம், திதி சூனியங்கள் இருக்கிறது அல்லவா? ஏகாதசிக்குண்டான திதி சூனியங்கள் இருக்கிறது அல்லவா? அந்த திதி சூனியங்களை நீங்கள் வந்து ரொம்ப உற்று நோக்கணும். சும்மா கிடையாது. திதி சூனியத்தை வந்து நீங்க உற்று நோக்கணும். அப்ப உற்று நோக்கினால்தான் அதோடைய உண்மையான ரகசியம் தெரியும். அப்ப அது தெரியாமல் நீங்கள் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக அந்த கட்டம் நம்மளுடைய எல்லா எப்படி இருந்தாலும் அது ரெண்டு கட்டம் வந்து நமக்கு உள்ள வரத்தான் போகுது, அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அப்ப நம்ம அதை வந்து ரொம்ப கவனமாக பரீட்சித்து பார்க்கும்போது அங்கு ஏதோ நம்மளை வந்து அது மாட்டி விட்டுரும். இது இத நீங்க வந்து எல்லாருமே நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. இது வந்து உலகத்திலேயே கொடுமையிலும் கொடுமையான ஒரு விஷயம். அப்ப அந்த கொடுமையிலும் கொடுமையான விஷயத்தை வந்து நீங்கள் அனுபவிக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், முதல்ல உங்க பிறந்த திதியிலிருந்து பிறந்த திதியை ஒன்னா நம்பராக வைத்து ஒன்னு ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொல்றான்னா வந்து எண்ணி ஏழாவது திதிக்குண்டான திதி சூனிய வீடை பாருங்கள். அதில் கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு வீட்டில் வந்து கண்டிப்பாக பாதிக்கப்பட்டிருப்பீர்கள். அந்த பாதிக்கப்பட்டு இருக்கிறது தான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து நாசமாக்கி கொண்டிருக்கும், உறுதியாக நாசமாக்கி கொண்டிருக்கும். அப்ப அதிலிருந்து விடுபடுவதற்கு ஏதாவது சாஸ்திரத்தில் வழி சொல்லி இருக்கிறதா என்று சொன்னால், அந்தந்த திதிகளுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், திதிக்குண்டான தான பொருள்கள் இருக்கிறது. அந்த திதிக்குண்டான தான பொருள்கள் என்பதை வந்து இருக்கிறது. அந்த திதிக்குண்டான தான பொருள்களை நான் கடைசியில சொல்றேன். அதை நீங்கள் வந்து தானம் பண்ணிக்கிட்டே வாங்க. தானம் பண்ணிக்கொண்டே வரும்போது நமக்கு என்ன சொன்னா அந்த கர்மா நம்மளை பாதிக்காது. இல்லைன்னா ஹண்ட்ரட் பெர்சன்ட் என்ன சொன்னா உங்களை குழியில கொண்டு இறக்கணும். உண்மையாகவே இது அனுபவத்தின் மூலமாக ரொம்ப வருத்தத்தோடு சொல்றேன். என்ன காரணம்னா, ரொம்ப வருத்தத்தோடு சொல்வதற்கு காரணம்னா, ஏன் வந்து சில விஷயங்களை நம்மளால தீர்க்க முடியல அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னா, அது அந்த அளவுக்கு வந்து அந்த போன பிறப்போடைய கர்ம தொடர்பு, போன பிறப்போடைய கர்ம தொடர்பு. ஒவ்வொருத்தருடைய பிறந்த திதிக்கு ஏழாவது திதி வந்து என்ன சொன்னா உங்களை வந்து வாட்டி வதைக்கும், அதுல பெரிய பிரச்சனை இருக்கும். அந்த வகையில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இப்ப ஒருத்தர் பிரதமை திதியில போய் பிறந்திருக்காரு. அப்ப பிரதமை திதி வந்து ஏழாவது திதியாக வந்து விட்டால் துலாம் மகரம் பாதிக்கும். துதியை திதி ஏழாவது திதியாக வந்துவிட்டால் தனுசும் மீனமும் பாதிக்கும். திருதியை திதி ஏழாவது திதியாக வந்துவிட்டால் மகரம் சிம்மம் பாதிக்கும். சதுர்த்தி திதி ஏழாவது திதியாக வந்துவிட்டால் கும்பமும் ரிஷபமும் பாதிக்கும். பஞ்சமி திதி பஞ்சமி திதி மிதுனம் கன்னி. பஞ்சமி திதியில யாரு பஞ்சமி திதி ஏழாவது திதியாக வந்துவிட்டால் மிதுனம் கன்னி பாதிக்கும். சஷ்டி திதி ஏழாவது திதியாக வந்துவிட்டால் மேசம் சிம்மம் பாதிக்கும். சப்தமி திதி ஏழாவது திதியாக வந்துவிட்டால் அது வந்து தனுசும் கடகமும் பாதிக்கும். அப்ப இப்போ ஒருத்தர் சப்தமி திதியில போய் பிறந்திருக்கிறாருன்னு வைங்களேன். அப்ப ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதிமூணு என்று சொல்லக்கூடிய திரையோதசி. அப்ப ரிஷபம் பிளஸ் சிம்மம். காலபுருஷனுக்கு ரிஷபம் என்பது ரெண்டாம் இடம், காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடம் வந்து என்ன சொன்ன சிம்மம். அந்த நபர் குழந்தை இல்லை. இதெல்லாம் நான் நூறு பெர்சன்ட் வந்து உங்களுக்கு கணக்கெடுத்து இதை வந்து என்ன சொன்னா ரெப்பிட்டேஷன் ரெப்புடேஷன் திரும்ப திரும்ப இதை சொல்வதற்கு காரணம், ரொம்ப கஷ்டம் வருது, கஷ்டம் வந்துருச்சா, ரொம்ப கஷ்டம் வந்துருச்சு, கஷ்டம் வந்துருச்சுன்னா ஒண்ணுமே செய்ய வேண்டாம். அந்த திதிக்குண்டான ஒவ்வொரு திதிக்குண்டான பதினைஞ்சு திதிகளுக்கு உண்டான அந்த பொருட்கள் இருக்கிறது. நீங்க ஒரு தொடர்ச்சியாக அதை தானம் பண்ணிட்டே வாங்க, கண்டிப்பாக அந்த கர்மா அழிஞ்சிரும். ஏன்னா இது கடைசி ஒரு முடிவாகத்தான் எடுக்கணும். கடைசி முடிவு தான். ஒரு விதியை மாத்தணும், வேற வழி இல்லை அப்படின்னு நம்ம போராடிக்கிட்டே இருக்கோம். எத்தனை நாளைக்கு தான் போராடிக்கிட்டு இருக்கேன்னா நம்ம திதிக்கே நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம திதி தான் இப்ப வேலை செஞ்சு வந்து நம்ம என்ன சோறு சாப்பிடாம இருக்கோமா, இல்லை அதுல ஏதாவது பாதிக்கமா? அது வந்து பெரிதாக என்னை பொறுத்தவரை இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய இருபத்தி ஏழு வருட அனுபவத்தில் பெரிதாக எனக்கு தெரியவே இல்லை. இப்ப நான் பிறந்த திதியில எனக்கு தெரியும் அதுல என்ன பாதிப்பு அடைஞ்சது அப்படின்னா. ஆனால் அதை இப்ப நானே என்னுடைய பிறந்த திதிக்கு ஏழாவது திதியை கணக்கு பார்க்கும்போது அழகாக பாதிக்கப்பட்டது. கரெக்டா இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு.
அப்ப இப்படியெல்லாம் நம்ம பார்க்கும்போது இன்னும் நம்மள மாதிரி நிறைய பேர் பாதிக்கப்பட்ட கூடாது. பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்டான்னா அவங்களுக்கு எந்த வித ஒரு விடி விளக்கு ஒரு விடிவிளக்கு கூட தெரியாது. இப்படித்தான் இன்னைக்கு ஜோதிடம் ஓடிக்கொண்டிருக்கிறது. நம்மள மாதிரி சில கருத்துக்களை வந்து புள்ளி வச்சு பேசுறதுக்கு வந்து என்ன சொன்னா ஆள் இல்லை. ஏன்னா அங்க இப்ப எப்படி போயிட்டாங்க. அப்ப இப்ப அஷ்டமி திதியில ஒருத்தன் பிறந்து ஏழா அஷ்டமி திதி ஒருத்தனுக்கு ஏழாவது திதியா வந்தா மிதுனம் கன்னி பாதிக்கும். நவமி திதி ஏழாவது திதியா வந்தா சிம்மம் விருச்சிகம் பாதிக்கும். தசமி திதி ஒருத்தனுக்கு ஏழாவது திதியாக வந்தால் சிம்மமும் விருச்சிகமும் பாதிக்கும். அதே சமயத்துல ஏகாதசி திதி வந்து என்ன சொன்னான்னா ஏழாவது திதியாக வந்தால் தனுசு மீனம் பாதிக்கும். துவாதசி திதி வந்து ஒரு மனிதனுக்கு ஏழாவது திதியாக வந்தால் துலாம் மகரம் பாதிக்கும். திரையோதசி திதி வந்து ஒரு மனிதனுக்கு ஏழாவது திதியாக வந்தால் ரிஷபமும் சிம்மமும் பாதிக்கும். சதுர்த்தசி திதி ஒருத்தருக்கு ஏழாவது திதியாக வந்தால் மிதுனம் கன்னி தனுசு மீனம் பாதிக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து கணக்கெடுத்துக்கிடணும். கணக்கெடுத்துக்கிட்டு என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் இந்த திதிகளுக்கு உண்டான உங்களுடைய பிறந்த திதிக்கு ஏழாவது திதிக்குண்டான உணவுகளை தானம் பண்ணணும். அப்ப அந்த உணவுகளை தானம் பண்ணும் போது நீங்கள் வந்து கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து எப்பயுமே நான் வந்து என்ன சொன்னேன்னா, இந்த படக்குன்னு இந்த செல்லுக்குள்ள சில விஷயங்கள்லாம் சின்ன சின்ன பேப்பர்ல குறிச்சு வச்சிருப்பேன். ஏன்னு தெரியுமா? படக்குன்னு எவனாச்சும் வந்து ஒரு ஹோட்டல்ல நின்றுட்டு இருக்கும்போது கூட என்ன சொன்ன சார் அப்படிமா. இந்த செல்லுல வந்து என்ன சொன்னானே, இது வந்து கோடி ரூபாய்க்கு சமானம். இந்த செல்லு வந்து கோடி ரூபாய்க்கு சமானம். என்ன காரணம்? இதுக்குள்ள இல்லாத விஷயம் கிடையாது. ஏன்னா ஜோதிடத்தில் வந்து பெரிய ஒரு நாளைக்கு நாலு வீடியோ போடணும் அப்படிங்கும்போது எப்படி என்ன பண்ணுவீங்க? அப்ப கின்செல்லாம் எடுக்க முடியாது. அப்ப பிரதமை திதியில் பிறந்தவர்கள், பிரதமை திதியில பிறந்தவர்கள் கிடையாது. பிரதமை இப்ப பதினஞ்சு திதிக்கு நான் சொல்லியிருந்தேன். உங்களுக்கு ஏழாவது திதி எது வருதோ அதை நித்தமும் தானம் பண்ணுங்க. மிஞ்சி போனா ஐம்பது ரூபாக்குள்ளதான் இருக்கும். நீங்க பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக கர்மா குறைஞ்சி நீங்கள் சுபிட்சமாக வந்து விடுவீர்கள் என்பது சத்தியமான உண்மை. அதை நான் சேலஞ்சு பண்ணி சொல்றேன். எல்லாரும் நல்லா இருக்கணும் இல்லையா? அப்ப பிரதமை திதி பசுனை தானம் பண்ணணும். ரெண்டாவது திதி துவிதியை திதி சர்க்கரை தானம் பண்ணணும். சர்க்கரை சர்க்கரை கடையில சர்க்கரைன்னு கேட்டால் கேட்ப கொடுப்பாங்க. இந்த அச்சு அச்சு வெல்லம் அப்படிம்பாங்க. அதை எங்க ஏரியாவில் அச்சு வெல்லம் அப்படிம்பாங்க. அது தானம். அதுக்கடுத்து என்ன சொல்றான்னா மூணாவது திதி திருதியை திதியில போய் பிறந்திருந்தால் சாதம் சாதம் வடிச்ச சாதம் தானம் பண்ணணும். நாலாவது சதுர்த்தி திதியில் பிற சதுர்த்தி திதிக்கு கொழுக்கட்டை அல்லது பால் தானம் பண்ணணும். பஞ்சமி திதிக்கு வாழைப்பழம் தானம் பண்ணணும். அதற்கடுத்து சஷ்டி திதிக்கு தேன் தானம் பண்ணணும். சப்தமி திதிக்கு வெல்லம் தானம் பண்ணணும். அதற்கடுத்து அஷ்டமி திதிக்கு தேங்காய் தானம் பண்ணணும். நவமி திதிக்கு வந்து நெல் பொறி தானம் பண்ணணும். அதற்கடுத்து தசமி திதிக்கு வந்து கருப்பு எள் தானம் பண்ணணும். பதினோராவது ஏகாதசி திதிக்கு கோதுமை தானம் பண்ணணும். பனிரெண்டு துவாதசி திதிக்கு அவல் தானம் பண்ணணும். அதற்கடுத்து திரையோதசி திதிக்கு கடலை தானம் பண்ணணும். கடலை, நிலக்கடலை, கடலை நிலக்கடலை தானம் பண்ணணும். பதினாலாவது திதி சதுர்த்தசி திதிக்கு சத்து மாவு தானம் பண்ணணும். கடையில கேட்டால் கிடைக்கும். அதுக்கடுத்து அமாவாசை பௌர்ணமி திதிகள் உங்களுக்கு ஏழாவதாக வந்தால் பாயாசம் தானம் பண்ணுங்கோ, கண்டிப்பா ஜெயிச்சிருவேன். நானே நாளையிலிருந்து தான் வந்து என்ன சொன்னாலும் ஒரு வேலையை ஆரம்பிக்க போறேன். ஒரு வதத்தை பட்டுக்கொண்டே இருக்கிறேன் ஏழு மாசமா, தீர்வுக்கு வரமாட்டேங்குது. ஆனா ஒண்ணும் செய்யாதுங்கிறது நமக்கு தைரியமாக இருந்தாலும் எத்தனை நாளைக்கு தான் வந்து என்ன சொல்றான்னா மனிதன் வந்து ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டே இருப்பான். அப்படிங்கும் போது நான் பிறந்த திதிக்கு ஏழாவது திதி என்று சொல்லக்கூடிய அந்த திதிக்கு உண்டான திதிக்கு உண்டான தான பொருளை பண்ணும்போது அது கண்டிப்பாக சக்சீட் ஆகும். சக்சீட் ஆனோன்னு நானே உங்களுக்கு வந்து சொல்லுவேன், கண்டிப்பாக சக் நல்லா ஆயிடுச்சு, ஒரு பிரச்சனை கிடையாது அப்படி. அது உடல் சார்ந்த ஒரு பிணி தான். அது வந்து ஆயில் பங்கத்து வரைக்கும் கொண்டு போகாதுன்னு நல்லா தெரியும். ஆயில் பங்கத்து வரைக்கும்லாம் கொண்டு போகாது. இருந்தாலும் ஒரு வதம் நம்ம திதிக்கு அந்த திதி வந்து என்ன சொல்ற, ரெண்டு திதிகள் இருக்கிறது. அந்த ரெண்டு திதி தானே நம்ம திதி, நம்ம பிறந்த திதிக்கு அந்த ஏழாவது திதிக்கும் போது அந்த ரெண்டு திதியில வந்து என்ன சொன்னான்னா ஒரு திதி அந்த இதை வந்து என்ன சொன்னா அவ்வளவு பாதிப்பை கொடுக்கிறது, பாதிப்பு கொடுக்கிறது. இதெல்லாம் கண்கூடான உண்மை. அப்ப அதற்கு சாதாரணமா என்ன சொல்ல, ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா செலவாகும். அதெல்லாம் எத்தனையோ செலவழிக்கிறோம். ஐம்பது ரூபா செலவழிச்சு வந்தா அந்த பொருளை வாங்கி யாருக்காவது ஒருத்தருக்கு தானம் கொடுத்துட்டே வரணும். வந்தாவும் என்று சொன்னால் கண்டிப்பாக நாற்பத்தெட்டு அல்லது நூத்தி எட்டு நாளைக்குள்ள அது சரியா போயிடும். பரவாயில்ல, பத்தாயிரம் ரூபா செலவாகும், ஆயிட்டு போகுது, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. அதே மாதிரி எல்லோரும் உங்களுடைய தீராத பிரச்சனைகள் தீர உங்களுடைய திதிக்கு ஏழாவது திதி, உங்களுடைய திதியை ஒன்னா நம்பர்ல ஆக்கி எண்ணுங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள். இதுல கல்யாணம் ஆகலையா நடந்துரும், பிள்ளை பேர் இல்லையா நடந்துரும், புருஷன் பொண்டாட்டி சண்டையா சரியாயிரும். ஆமா, திருமணம் ஆகாத கன்னிப்பெண்களா தானம் பண்ணுங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். ஆனா கிடைக்கிறறியாத பொக்கிஷங்க. சேனலை ஓபன் பண்ணி பாருங்க, எல்லாரையும் பார்க்க சொல்லுங்க.
நல்லா பார்க்கட்டும். விருப்பம் இருந்தால் ஜோசியம் பார்க்க வரட்டும், இல்லையா? I am happy, ஒரு பிரச்சனை கிடையாது. நல்லா எல்லாரும் இருக்கட்டும். எல்லாரும் நல்லாக இருப்பதற்கு வாழ்த்துக்கள் கூறி, திதியை பிடித்தால் கண்டிப்பாக விதியை வெல்லலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.